அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கிற நெல் ரகம் ஜோதி என்கிற ஒரு மத்திய கால நெல் ரகம். இந்த நெல் ரகம் 125 முதல் 130 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய குண்டு நெல் ரகத்தை சேர்ந்த ஒரு சிறப்பான நெல் ரகம். அதிகமான மகசூலை கொடுக்கக்கூடியது. இந்த நெல் ரகத்தை கடந்த 1977ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு பழைய நெல் ரகம். இந்த நெல் ரகம் PTP 10 மற்றும் IR 8 ஆகிய நெல் ரகங்களை இனக்கலப்பு செய்து வெளியிடப்பட்ட ஒரு சிறப்பான நெல் ரகமாகும். ஒரு ஏக்கரில் அதிகபட்சம் 40 மூட்டை முதல் 45 மூட்டை வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. கடந்த குறுவை பட்டத்தில் ஒரு ஏக்கரில் பயிர் செய்து 36 மூட்டை மகசூல் கிடைத்தது. இந்த நெல் ரகம் குலை நோய் தாக்குதல் கொஞ்சம் இருக்கிறது. அதற்கு மட்டும் அந்த பொதி பருவத்தில் நம் சரியான ஒரு மருந்து கொடுத்திருந்தால் எந்த பாதிப்பு இல்லாதபடி நல்ல மகசூலை கொடுக்கக்கூடியது. அதிகமான தூர் வளர்ச்சி, அதிக தூர் கட்டக்கூடிய திறன் கொண்ட ஒரு சிறப்பான நெல் ரகம். இந்த நெல் ரகத்தில் அரிசி சிகப்பு தன்மை, சிகப்பு அரிசியை கொண்டது. இந்த ரகத்தை கார், குறுவை மற்றும் நவரை பட்டங்களில் பயிர் செய்ய ஏற்ற ரகம். சிறப்பான மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகமாக இருக்கிறது. அதனால் பயிர் குட்டையான பயிர் அமைப்பை கொண்ட ஒரு சிறப்பான ரகம். அரிசி சிகப்புத்தன்மை, நல்ல அதிகமான எடை இருக்கக்கூடிய ஒரு நெல் ரகம். மற்ற நெல் ரகங்களை விட நல்ல எடை அமைப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் விவசாய பெருமக்களை இந்த ரகம் ஏமாற்றாதபடி எப்படி சரியாக கவனிக்கவில்லை என்றாலும் கூட ஒரு சிறப்பான ஒரு மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகமாக இருக்கிறது. உங்கள் ஊர் பகுதியில் இதுக்கு வியாபார அமைப்பை தெரிந்து வியாபாரிகள் இந்த ரகத்தை வாங்கி கொள்கிறார்களா என்று தெரிந்து இந்த ரகத்தை பயிர் செய்யுங்கள். சில இடங்களில் வியாபாரிகள் இதை விற்பனை செய்ய முடியாது என்று தவிர்த்து விடுகிறார்கள். அதனால் விவசாய பெருமக்கள் விவசாயிகளிடம், வியாபார பெருமக்களிடம் தொடர்பு வைத்து இந்த ரகத்தை பயிர் செய்தால் விலை போகுமா என்பதை தெரிந்து பயிர் செய்யுங்கள். அதிகபட்சமாக நாங்கள் பயிர் செய்து ஒரு மூட்டை 1700க்கு விற்பனை செய்துள்ளோம். நல்ல மகசூலை கொடுத்து நல்ல விவசாயிகளுக்கு நல்ல நம்பிக்கை கொடுக்கிற நல்ல ரகமாக இருக்கிறது.